நான் அஜ்மல் கான், தலைவர், வக்ஃபு புரொடெக்ஷன் ஃபோரம். தமிழ்நாடு வக்பு வாரியம் என்பது ஊழலின் கூடாரம் என்ற பொருட்பட செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. வக்பு சொத்துக்களை, அதாவது பள்ளிவாசல் தர்கா சொத்துக்களை, அது வக்பு சொத்துக்கள் இல்லை என்று மாவட்டங்களில் உள்ள அதிகாரிகள், கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள் NOC தடையில்லா சான்றிதழ் கொடுத்து கிட்டத்தட்ட 2000 கோடிக்கும் மேலான சொத்துக்களை விற்றுள்ளார்கள். அதை நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காக தாக்கல் செய்து 16/8/21 ஆண்டு அன்று அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் அவர்கள் அரசின் செயலாளர் வக்பு வாரியம் மற்றும் வக்பு வாரியத்தின் முதன்மை செயல் அலுவலர் அவர்கள் விசாரித்து 8 வாரத்திற்குள் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டார்கள். தமிழ்நாடு அரசின் செயலாளர் அவர்கள் முழுமையான விசாரணை மேற்கொண்டு புகாரில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் உண்மை, ஒரு மாதத்திற்குள் 30 நாட்களுக்குள் தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் முதன்மை செயல் அலுவலர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அது சமயம் டாக்டர் ஃபரீதா பானு என்பவர் முதன்மை செயல் அலுவலராக இருந்தார். மின்னல் வேகத்தில் நடவடிக்கை எடுத்தார். ஆனால் அந்த தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் ரஹ்மான் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த குற்றம் செயல் புரிந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த அதிகாரியான டாக்டர் ஃபரீதா பானு அவர்களை பதவி மாற்றம், CEO பதவியிலிருந்து வேறு பதவிக்கு மாற்ற வேண்டும் என்ற அரசுக்கு அழுத்தம் கொடுத்து மாற்றிவிட்டார். அடுத்து வக்பு வாரியத்தின் ஊழல் என்றால் பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட முடியாது, விளக்கமாக சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், மசூதிகளில் உள்ள தர்காவில் உள்ள கடைகளை உள்வாடகைக்கு விட்டிருந்தால் அந்த நிர்வாகிகளிடம் பேரம் பேசி ஒரு தொகை பெறுவது. அடுத்து வக்பு வாரிய இடத்தில் கடை கட்ட வேண்டும் என்றோ அல்லது புதிய வாடகைதாரருக்கு விட வேண்டும் என்றாலும் அதற்கு வாரியத்தின் அனுமதி வேண்டும். அதற்கு அந்த வக்பு கண்காணிப்பாளர் ஆய்வாளருக்கு அவர்களுக்கு பணத்தை லஞ்சம் ஊழல் அதன் அடிப்படையிலிருந்து தொடர்கிறது. அடுத்து சகாயத்தொகை இப்போ வந்து ஒரு 7% கொடுக்கணும். வருஷத்துடைய வருமானத்தில் வந்து 7% வந்து சகாயத்தொகை கொடுக்கணும். அந்த சகாயத்தொகையை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வக்ஃபு மாவட்ட அளவில் உள்ள அதிகாரிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த வருமான தொகையையும் குறைப்பதற்கு அதற்கு ஒரு கமிஷன். அடுத்து மசூதிகளுக்கு நிதி கொடுக்கப்படுகிறது பராமரிப்பு வளர்ச்சிக்காக, அல்லது மசூதிகளுக்கு வழங்கும் மானிய தொகையில் லஞ்சம். அரசு சார்பாக பள்ளிவாசல் தர்கா பராமரிப்புக்காக கொடுக்கும் மானியத்தில் அதில் ஒரு பர்சன்டேஜ் லஞ்சம் இந்த அதிகாரிகள் வாங்குவது. காரணம் என்னவென்றால் இவர்கள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். அடுத்து முத்தவல்லிகள் நிர்வாகிகளுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும்னா அதை பரிந்துரை செய்வதற்கு அதற்கு ஒரு லஞ்சம். வழக்குகள் அதில் வக்பு வாரியம் சார்பாக யாருக்கு சாதகமாக போடுவதற்கு கருத்துரை வழங்குவதற்கு வேண்டுமென்றால் அதற்கு ஒரு பகுதி லஞ்சமாக கொடுக்க வேண்டும். வக்பு வாரியத்தில் சார்பாக தற்போது தேர்தல் நடத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தேர்தல் நடத்தும் பொழுது அதை எந்தெந்த தெருக்களை சேர்ப்பது, யார் யாரை நீக்குவது என்பதற்கு அதற்கு ஒரு லஞ்சம். வரவு செலவு கணக்கு சரி செய்து பார்த்து கொடுக்க அதுக்கு ஒரு லஞ்சம். வாடகைதாரர்கள் வாடகையை விட்டு வெளியேறுவதற்கு அதை வெளியேற்ற ஆதரவாக வக்பு வாரியத்தின் சார்பாக பதில் போடுவதற்கு அதற்கு ஒரு லஞ்சம். இப்படி எதை எடுத்தாலும் லஞ்சம் லஞ்சம் என்று தலைவிரித்து ஆடுகிறது. ஆட்சி மாறுகிறது, ஆனால் காட்சிகள் மாறவில்லை. வக்பு வாரியம் என்பது லஞ்சம் ஊழலின் தொடர்கடையாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அலைகள் ஓய்வதில்லை என்று சொல்லுவதை போல வக்பு வாரியம் லஞ்ச ஊழலிலிருந்து ஓயப்போவதில்லை. இதனை அரசு கவனம் செலுத்த வேண்டும். கவனம் செலுத்துவது மட்டுமல்ல, உரியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர்களிடமிருந்து இவர்கள் பெற்ற லஞ்சத்தை, இவர்கள் செய்த ஊழல் பணத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோளாகும். நாங்கள் தொடர்ந்து வக்பு வாரிய சொத்துக்களை பாதுகாக்கவும் லஞ்ச ஊழலை தடுக்கவும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பணி எங்கள் பணி. யார் தலைவராக வந்தாலும், எந்த வாரிய உறுப்பினராக இருந்தாலும், எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் எங்களுடைய பணி தவறுகள் யார் செய்தாலும் அதை தட்டி கேட்போம், அதை தடுத்து நிறுத்துவோம். இதுவே எங்களுடைய அமைப்பின் கொள்கையாகும், செயல்பாடாகும். நன்றி.